மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை திருநாளாக இன்றைய தினத்திலே வழிபாடானது ஆரம்பமாக நடைபெறுகிறது. போற்றி ஓம் நம சிவாய.
எல்லாருமே அவங்க முன்னோர்கள், அவங்க குலதெய்வத்தை
எல்லோருமே முன்னோர்கள் வழிபாடு, அவங்க முன்னோர்களை வழிபாடு செய்து.
சரிங்களா?
ஆ அதான் உங்க நான் உள்ள வச்சுக்கலாம்.
பூமியில வை.
மஞ்சள்
தம்பி. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள விட மாட்டாங்க. ம்.
சரி சரி இன்னைக்கு நாளைக்கு அமாவாசை,
இன்னைக்கு நைட்ல இருந்து நாளைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணி வரல இருக்கும்.
நாளைக்கு அமாவாசை
நாளைக்கு சாயங்காலம் வரல இருக்கும். இன்னைக்கு குறைஞ்சிருச்சு, நாளைக்கு சாயங்காலம் வரல இருக்கும்.
சாயந்தரம் தான் இன்னும் விசேஷமாக இருக்கும்.
அப்படியே கையெடுத்து உங்களுடைய அப்பா அம்மா குல குரு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. எந்த பூஜை செய்தாலும் முன்னோர்கள் வழிபாடு நமக்கு முக்கியமானது. அதனால உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரை மனதில் வேண்டி கொண்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் மாத்ருப்யோ நமஹ. ஓம் பிதப்யோ நமஹ. ஓம் குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மாத்ருப்யோ நமஹ, பிதப்யோ நமஹ, குருப்யோ நமஹ. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி.
கீழே காட்டு.
வாகர்த்தாய சம்ருத்தோ வாகர்த்த பிரதிவர்த்ததே விரதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. பார்வதி பரமேஸ்வராய நமஹ. பிரார்த்தன சமர்ப்பயாமி. பிரார்த்திய ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः.
முன்னோர்களை கும்பிட்டுக்குங்க.
மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ. முன்னோர்கள் தேவதா பிரார்த்தனா சமர்ப்பயாமி. எல்லாரும் அவங்களுடைய முன்னோர்களை கும்பிடுவாங்க. அமாவாசையானது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை நாட்கள்ல பெரியவங்களை நீங்க விட்டு பிரார்த்தனை பண்ணி கும்பிடுவோம்.
வாங்க வாங்க சங்கரையா.
ஐம்பது
பேரன்பு சார்ந்த பக்த கொடிகளே, தற்பொழுது பூஜையானது ஆரம்பமாகி நடக்க இருக்குது. எல்லாரும் கையெடுத்து பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். சகலவாக்கியம். ஓம் யா தேவி சர்வபூதேஷு மங்களரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மீரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு தீபரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. தீபதுர்கா தீபலக்ஷ்மி தீப சரஸ்வதி தேவ்யை நமः. பிரார்த்தனாं சமர்ப்பயாமி. சர்வஸ்வரூபே சர்வேஷி சர்வசக்தி சமன்விதே त्वयेभ्यस्ताभिनो தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள சித்தியர்த்தம் சர்வதே தேவமந்திரிணா நிவேதே சர்வதேவர்த்தம் மகாலட்சுமி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு தீபரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. தீபதுர்கா தீபலக்ஷ்மி தீப சரஸ்வதி தேவ்யை நமः. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. பக்தகோடி பெருமக்களே, தற்பொழுது இந்த அற்புதமான யாக வழிபாடானது ஆரம்பமாகி முன்னோர்கள் வழிபாடு நடைபெற்று விநாயகர் பெருமானிடத்திலே இந்த யாகமானது சிறப்பாக நடக்கவும் இந்த யாகத்தினுடைய முழு பலன்களும் நமக்கு வந்து சேரும் வண்ணமாக இந்த ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்திலே சுவாமியுடைய குருவர்களோடு இந்த அற்புத வழிபாடு ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் முன்னதாக பகவானுக்கு இந்த ஆடி அமாவாசை என்கின்ற ஒரு அற்புதமான திருநாள், முன்னோர்களுடைய அருளாசி கிடைக்கும் ஒரு முன்னோடுமான அற்புதமான திருநாள். அந்த அற்புதமான திருநாளிலே இந்த யாக வழிபாடு நம்ம தரிசிக்கிறது நம்ம இந்த பிரபஞ்சத்துல இந்த பூலோகத்துல நாம் செய்த தவ பயனினுடைய அற்புதமான ஒரு பலன். ஆக இந்த அமாவாசை நாட்களிலே அற்புதமான யாக வேள்வியானது தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. இந்த யாக வேள்வியிலே சிவபெருமானை பிரார்த்தனை செய்து நம்முடைய ஆதியும் அந்தமும் இல்லா இறைவனுக்கு அற்புதமான மலர்களை கொண்டு இந்த அர்ச்சனை வழிபாடானது நடைபெற இருக்கின்றது. திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரிதாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். நம்ம இந்த ஜென்மத்துல செய்த பாபங்கள் விலகணும் அப்படின்னா ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வத்தை வாங்கி இந்த இறைவனுடைய சிரசில் நாம சமர்ப்பணம் பண்ணோம்னாவே அந்த சிவபெருமானினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு இறைவன் முழுமையான முக்தியை கொடுப்பார். ஆக நம்ம இந்த நாள்ல வந்து வில்வம் புஷ்பம், விநாயகருக்கு பிடித்தமான மலர் அருகம்புல், தூர்வா வில்வம்னு சமஸ்கிருதத்துல பேரு.
அந்த தூர்வாவில்வம்னு சொல்லக்கூடிய அருகம்புல் மலரும் எருக்க மலரும் மற்றும் சிவபெருமானுக்கே உண்டான வில்வம், அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் சேகரிச்சு கொண்டு வர சிரமமா இருந்ததுன்னா நம்ம கோவில்லையே அம்மா ஒருத்தங்க பாருங்க, உங்களுக்கு பின்னாடி ஒருத்தங்க உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா இந்த கோவில்ல சிவபெருமானுடைய முழு அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்கு அவங்க வாழ்நாள் குறைகள் தீரணும், அவங்க மனக்குறைகள் நீங்கி மன மகிழ்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வில்வமானது அந்த அம்மா வைத்திருக்காங்க. பகவானுடைய சிரசில சமர்ப்பணம் வில்வ அர்ச்சனையானது கொஞ்ச நேரத்துல நடக்கும். சற்று நேரத்துல கலசத்துல வில்வ அர்ச்சனை நடக்கும். அந்த வில்வ அர்ச்சனை அதற்கு உண்டான வில்வ மலர்கள் கொடுக்கக்கூடிய பக்தர்கள் அம்மாவிடத்துல அதற்கு உண்டான காணிக்கையை கொடுத்து வாங்கி யாகத்துல கொடுத்தீங்கன்னா அந்த வில்வத்தினாலே உங்களுக்கு நன்மை செய்வதற்காக இறைவனுக்காக அந்த வில்வ மலர்கள் அர்ச்சனையான நடக்கும். மூலவர் வேப்பமரத்து வேணியப்ப சுவாமிக்கு வில்வார்ச்சனை நடக்கும். அதனால நம்முடைய திரிஜென்ம பாபம், மூன்று ஜென்மங்களிலே செய்த பாபம் விலக வேண்டி இந்த வில்வ அர்ச்சனையானது நடக்குது. ஏன்னா ஒரு பொருள் வாங்கணும்னா அந்த பொருளுக்கு பலன் என்னன்னா அந்த காணிக்கை தான். நம்ம வெறுமா பொருள் வாங்கி அதை போட்டோம்னா பலன் கிடைக்காது. ஆக அதற்கு உண்டான ஒரு சிறு காணிக்கை அம்மாவிட்ட கொடுத்துட்டு அதை வாங்கி பகவானிடத்துல சமர்ப்பணம் பண்ணோம்னா அந்த வில்வார்ச்சனை பண்ண முழு பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது கலியுகத்தின் உண்மை. ஏன்னா முப்பெரும் கண்கள் கொண்டது அந்த வில்வம். இந்த வில்வத்தை பார்த்தீங்கன்னா மூணு கண் இருக்கும். ஆக நம்முடைய ஞான கண்களை திறப்பது வல்லது இந்த வில்வம். வில்வத்துல அர்ச்சனை பண்ணோம்னா பிணி நீங்கும், வியாதி நிவர்த்தி ஆகும். அதனால பக்தர்கள் அவரவர்கள் விருப்பப்பட்டு அந்த வில்வத்தினை வாங்கி தந்து இந்த வில்வ அர்ச்சனையுடைய மகத்துவம் மகிமையையும் பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ இந்த இறைவனை வேண்டி தற்பொழுது பூஜையானது ஆரம்பம். வந்திருக்கிற எல்லா பக்தர்களும் கையெடுத்து எந்த பூஜை செய்தாலுமே மாதா பிதா குரு தெய்வங்கிற மேல நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தையர் இந்த பூலோகத்துல நாம் ஜனிக்க முன்னுதாரணமாக காரணமாக இருந்த பெரியவங்களை வணங்கி பிரார்த்தனை பண்ணி கொண்டுக்கோங்க.
அப்படியே போயிட்டு துர்கை கேம்ல விளக்கு எரியதில்ல முன்னாடி அப்படியே கொண்டு போய்
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் மருத்துவ எந்தாய் போற்றி, பாகம் கண்ணொருவானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, திருக்கைலை மலையானே போற்றி போற்றி. ஜெய் கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்னை ஆதிபராசக்தி மகாமாயிக்கு ஜெய ஜெயா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சித்தவேசா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே
தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியம். ஸ்ரீ வேப்பமரத்து வேடியப்ப சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. வாகர்த்தாயவ சம்ரத்தோ வாகர்த்த பிரதிபத்ததே ஜெகதம்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. பார்வதி பரமேஸ்வராய நமஹ. பிரார்த்தனா சமர்ப்பயாமி. அதுபோல நம்முடைய மாதா பிதா அடுத்தபடியாக குருன்னு சொல்ற வகையில நமக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுத்த குரு, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்த குரு, நமக்கெல்லாம் இந்த பீடத்திலே பீட அதிபதியாக விளங்கக்கூடிய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்த சுவாமியுடைய அருளை பெற்று குரு அருள் நமக்கு கிடைக்கணும்னு குருவை வேண்டி கும்பிட்டுக்கோங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விசதே பவலோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. சதாசிவ சமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, குருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. அடுத்தபடியாக தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடிய நம்முடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. அவர் அவர்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குல பாரம்பரிய தெய்வம், இந்த ஆலயத்துடைய பிரதான தெய்வமாக விளங்கும் வேடியப்ப சுவாமியை இருகரம் கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சோன பிரபம் சோமகலாவதம்சம் பாணிபுரஸ்பந்த சரேக்ஷாபம் பிராணப்பிரயம் விநாதபாமே கோணஸ்ரயத்வம் குலதெய்வதம் நஹ. குலதெய்வதா இஷ்ட தேவதா குல பாரம்பரிய தேவதா வேடியப்ப சுவாமினே நமோ நமஹ. ஓம். அடுத்தபடியாக நாம் எடுத்த காரியங்கள்ல வெற்றி அடையணும், எடுத்த யாகத்துல வெற்றி அடையணும், சௌபாகியம் கிட்டணும், பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்க வேண்டி விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முன்னவனாம் முக்திநகம் சொன்னவனாம் ஐங்கரனாம் யானை முகத்தவனாங்கிற வகையாக ஐந்து முக கடவுளாக விளங்கும் ஐந்து முக கணபதியை பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுக்கோங்க. மகாகணபதயே நமஹ. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். மகாகணபதயே நமஹ. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. அப்படி எல்லாருமே ரெண்டு கையெடுத்து சொல்லுங்க. ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வச்சனம் தியாயே சர்வ விக்னோப உப சாந்தயே மகாகணபதி சுவாமினே நமோ நமஹ.
இடது கை கீழே வச்சுக்கோங்க, சாப்பாட்டு கை மேல வைங்க, வலது கால் மேல வச்சுக்கோங்க. ஓம் மகாகணபதயே நமஹ. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஓம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தேவபலம் ததேவ லக்ஷ்மீபதேதி வாணீபதேதி கௌரீபதேதி உமாபதேதி அங்கிரீகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः परिश्रमार्थम् आदो मङ्गल महागणपति पूजावसार पर्यन्तं सर्वविघ्नता प्राप्त्यर्थं விக்னேஸ்வர ஆராதன அகமத்யகரஸ்ய அக்ஷதானந்தோணினஸ்ய அபஹூபஸ்ரஸ்ய. அதை எடுத்து விநாயகர் வேண்டி கும்பிட்டுக்கோங்க. மகாகணபதயே நமஹ. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. மகாகணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய ஸ்வஸ்தி ந இந்திரோ ருத்ரஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தாரிக்ஷோ ஹரிட்டநேமிः ஸ்வஸ்தி நோ ப்ருஹஸ்பதிர்தாது ஸ்வஸ்தி ஸ்ரீ கணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய சாமான்யார்க்யபாத்திரம் கந்தபுஷ்பக்ஷதேனாமலங்கிருத்ய புஷ்பைः சம்பூஜ்ய மகாகணபதயே நமः. அஸ்திரேண புரோக்ஷணம் கவச்சேன தாடனம். ஓம் ஹ்ரீம் ஆதாரடத்தனே நமः. ஓம் காம் அனந்தாசனாய நமः. ஓம் காம் தர்மகந்தாய நமः. ஓம் காம் ஞானலாலாய நமः. ஓம் காம் வைராககேசராய நமः. ஓம் காம் ஐஸ்வர்யகன்னிகாய நமः. பத்மாய நமः. பத்மஸ்யோபரி ஓம் கம் கணபத்யாசனாய நமः. கம் கணபதி மூர்த்தயே நமः. பிரார்த்ய சூர்யாத்யானலோச்சனம் மணிலசதி கோடீரஹஸ்தம் மகா நாகேந்திரானசுந்தரம் கரயுகா கோஷேங்குசம் வாசகம் கந்தம் மஞ்சுலட்டுகஜம் அஸ்தத்வஜே மேகலா மாலாலங்கிருதமத்யமம் புஜமிலதி யக்னோபவீதம் பஜே.
பூஜை அர்ச்சனை பூஜைலாம் முடிக்கிற வரையும் வேற எங்கேயும் காட்டாதீங்க.
விக்னேஸ்வர வித்யாதேகாய நமः. லௌநேத்ரேभ्यो நமः. மூலேனாவாக்ய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனு தாளத்ரய பாசாங்குசலட்டுக நமஸ்கார முத்ராபதஸ்ய சுவாமி சர்வஜகநாதாய யாவத் பூஜாவசானகம் தாவத்வம் பிரதிபாவேன பிம்பே சமிதிம்பவ மகாகணபதயே நமः. ध्यायामि ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி வஸ்திர உத்தரிய ஆபரணார்த்த அக்ஷதான் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. திவ்ய பரிமள கந்தாம் தாரயாமி ஹரித்ரா ஸ்ரீசூர்ணம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. விசேஷ புஷ்பைः सम्पूजयामि। ॐ सुमुखाय नमः। ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः। ॐ गजकर्णकाय नमः। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ विनायकाय नमः। ॐ धूमकेतवे नमः। ॐ गणाध्यक्षाय नमः। ॐ बालचन्द्राय नमः। ॐ गजाननाय नमः। ॐ वक्रतुण्डाय नमः। ॐ शूर्पकर्णाय नमः। ॐ हेरम्बाय नमः। ॐ स्कन्दपूर्वजाय नमः। हरिद्रामङ्गल महागणपति स्वामिने नमः। नानाविध परिमल पत्रपुष्पाञ्जलिं समर्पयामि। सुगन्धमङ्गल धूपम् आग्रापयामि। वाद्यं घोषयामि। वाद्यवासिங்க। ॐ आगमार्थं तु देवानां समनार्थं सुरार्चिता सर्वे सर्गावरगन्ध देवताभ्यालाञ्जनं दशाङ्गं धूपं सुरविन्दमनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यतां धूपमाग्रापयामि। भूर्भुवस्सुवः प्रत्यक्षदीपं दर्शयामि। साध्यं सुगन्ध संयुक्तं वन्दिनायोगिमप्रियां गजाननमुदलं दीपं त्रैलोक्यविग्रावदं प्रत्यक्षदीपं दर्शयामि। महागणपतये नमः। अमृतप्रसादं नारीकेळखण्डद्वय अमृतनिवेदं निवेदयामि। आचमनीयं समर्पयामि।
ஓம் நமோ விராதபதே நமோ கணபதே நமோ பிரணபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சர்வதாய ஸ்ரீபரமூர்த்தயே நமோ நமः. ஹரித்ராமங்கல மகாகணபதே நமः. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. மகாகணபதயே நமः. அஸ்ய தேவதேவோ நமः. தேவதா சார்வோம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக சின்மய வான்மய மனோமய விஞ்ஞானமய ஆனந்தமய பரமானந்தமய ஸ்வரூபகஸ்ய அதல விதல சுதல ரசாதல மகாதல பாதாள புவர்லோக சுவர்லோக மகர்லோக ஸ்வரூபகஸ்ய அகார உகார மகார ஓங்கார பிரணவாகார ஸ்வரூபகஸ்ய நாதபிந்து கலாத்மகஸ்ய பார்வதி பரமேஸ்வர ஜேஷ்டபுத்திரஸ்ய மூஷிகாதி வாகனஸ்ய லட்டுகப்பிரியஸ்ய தூர்வாவில்வதாரணஸ்ய கற்பகாந்த சேத்திர நிவாரணஸ்ய ஸ்ரீ கற்பக விநாயக சுவாமின்ன ஜெய் விஜயீ பவ. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி சந்திரபாபா ரவாம் புஷ்பவான் புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி யதேவம் வேத யோ வாமாயதனம் வேத நாயதனவான் பவதி. வேதோக்தமந்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. விக்னேஸ்வர யதாசக்திர் மூலமந்திரம் ஜபித்வா தத்தசாம்சம் காயத்ரீம் ஜப்த்வா
பிரார்த்திய வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரப அவிக்னம் குரமே தேவா சர்வகார்யே சர்வதா. அகஜானன பத்மார்க்கம் கஜானனமகர்நிஷம் அநேகதந்த பக்தானாம் ஏகதந்த உபாஸ்மஹே. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் புளியர்கோன் புளித்த புகலியர் கோன் கடல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரார் திருத்தால் போற்றி போற்றி. விநாயகனே வெவ்வினையை வெதற்க வல்லான், விநாயகனே வெற்கை தெரிவிப்பாய், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதருவான், தன்மையினால் கண்ணில் பணிவின் கணிந்து. மகாகணபதி பிரித்தர்த்தே ராகப்பிரியே அம்சத்வனி ராகப்பிரியே அம்சத்வனி ராகமுபதாரஜம். மகாகணபதி பிரித்தர்த்தே தாளம்.